இதுவே எனது பதில்.
بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله.
மிக்க நன்றி. இந்த உண்மையான பயன் தரும் சிறந்த இந்த சொற்பொழிவை எங்களுக்கு தந்ததற்காக. எனது முதல் கேள்வி, இன்னும் சொல்லப்போனால் எனது முதல் கேள்வியை சகோதரி ஏற்கனவே கேட்டுவிட்டார்கள். அதற்கு நீங்களும் பதில் அளித்து விட்டீர்கள். இந்த தலைப்பிற்கு தக்கவாறு முஸ்லிம்களின் பங்களிப்பை பற்றி கூறினீர்கள். எப்படி மேற்கத்தியர் இஸ்லாத்திற்கு வருகின்றனர் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டு கூறினீர்கள். நான் உங்களிடம் கேட்க காத்திருந்தது, அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் வரச் செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்பதற்காக. அதை கேட்கத்தான் நான் காத்திருந்தேன். நான் இங்கு வந்ததற்கான காரணம், அதாவது முஸ்லிம்கள் இதில் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்காக, அவர்களின் பங்களிப்பு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஆக எனது கேள்விக்கான ஒரு பகுதி பதில் எனக்கு கிடைத்துவிட்டது. இப்போது எனது எனது கேள்வியின் இரண்டாம் பகுதியை கேட்கிறேன். இப்போது மேற்குலகை எடுத்துக்கொண்டால் சில வேளைகளில் சில மேற்கத்தியர்களிடம் தாவா செய்வது கடினமாக உள்ளது, மிகவும் சிரமமாக உள்ளது. காரணம், அவர்களில் பலர் எப்போதும் வேதங்களை நம்புவதில்லை. வேதங்களில் சரியானது எது, தவறானது எது என்றும் தெரியவில்லை. ஆகவே அது போன்றவர்களிடம் எனக்கு மிகவும் கடினமாக உள்ளது பேசுவதற்கே. அவர்களை திருப்திப்படுத்தவே முடியவில்லை. அவர்களில் சிலரை மட்டுமே, வெகு சிலரை மட்டுமே நம்மால் ஈர்க்க முடிகிறது. ஆகவே இந்த துறையில் நாம் என்ன செய்யலாம்? அடுத்தது எல்லாவற்றிற்கும் மேலாக, நான் வளைகுடாவில் உங்களின் சொற்பொழிவை கேட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் குறிப்பிட்டது போல கிழக்கில், அதாவது குறிப்பாக இந்தியாவில், தெய்வீகம் உடையவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள், அவர்களை பின்பற்றுபவர்களும் நிறைய பேர் உள்ளனர். ஆகவே அவர்களை போன்றவர்களை நாம் எப்படி கையாள்வது? ஆனால் அவர்கள் வேதங்களை உடையவர்கள் அல்ல. அது மட்டுமல்லாமல் வேதங்களை அவர்களை புனைந்து கூறுகிறார்கள். ஆகவே அவர்கள் இங்கேயே கடவுளை உருவாக்கி கொண்டவர்கள். இன்னொரு கடவுளை ஆதரித்துக் கொண்டிருப்பவர்களை எப்படி உண்மையின் பக்கம் திருப்பிக் கொண்டு வருவது?
சகோதரர் அடிப்படையில் மூன்று கேள்விகளை கேட்டுள்ளார். முதல் கேள்வி தாவா பற்றியது. அது இஸ்லாத்தை பரப்புவதில் முஸ்லிம்களின் பங்கு பற்றியது. இரண்டாவது, புனித வேதங்களை நம்பாதவர்களை எப்படி திருப்தி செய்வது, அதாவது நாத்திகர்களை. மூன்றாவது, இந்தியாவில் காணப்படுவதைப் போல தங்களை கடவுள் என்று கூறிக்கொள்பவர்களை பின்பற்றுபவர்களிடம் எப்படி தாவா செய்வது. முதல் பகுதிக்கு ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். எனது பதிலில் நான் சொன்னேன், முஸ்லிம்கள் தாவா பணியை நிறைவாக செய்வதில்லை என்று. அதற்காக முஸ்லிம்கள் ஒரு பணியும் செய்வதில்லை என்று அர்த்தமல்ல. மேற்கத்திய நாடுகளில் பல இஸ்லாமிய நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இஸ்னா, இக்னா, அல்ஹம்துலில்லாஹ் அவர்கள் பணியை செய்கிறார்கள். ஆனால் செய்ய வேண்டியதை செய்வதில்லை. அந்த நிறுவனங்கள் அல்ல, ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்கள் செய்ய வேண்டியதை செய்வதில்லை. மேற்கத்தியர்கள் பணியை செய்தால் மட்டும் போதாது, எல்லா முஸ்லிம் உம்மத்துகளும் பணியை செய்ய வேண்டும். நான் அமெரிக்காவில் உள்ள முஸ்லிம்களை மட்டும் குறை சொல்லவில்லை, முழு முஸ்லிம் உம்மத்தையே வேண்டுகிறேன். இஸ்லாமிய சமூகம் முழுமையும் இந்த பணியை செய்ய வேண்டும். நம்மால் எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். நல்ல நிறுவனங்களும் இருக்கின்றன. நான் பலமுறை மேற்கத்திய நாடுகளுக்கு சென்றிருக்கிறேன். சகோதரர் யூசுப் இஸ்லாம் ஒரு அற்புதமான பள்ளிக்கூடத்தை நடத்துகிறார். மிகச்சிறந்த இஸ்லாமிய கல்விக்கூடங்களில் ஒன்று. லெஸ்டரில் உள்ள இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன், யுஎஸ்ஏவில் உள்ள இஸ்னா, வட அமெரிக்காவின் இஸ்லாமிக் சொசைட்டி உள்ளது, வட அமெரிக்க இஸ்லாமிக் சொசைட்டி இக்னா உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ் பல நிறுவனங்கள் உள்ளன. ஆயினும் நாம் நம்மால் முடிந்த அளவு செய்யவில்லை. நாம் மிக அதிகமாக செய்ய வேண்டும், சிறிதளவாக அல்ல. இரண்டாவது கேள்வி, வேதங்களை நம்பாதவர்களை எவ்வாறு கையாள்வது? மூன்றாவது, வேதங்களை சொந்த கரங்களால் எழுதுபவர்களை பற்றியது. வேதங்களை நம்பாதவர்கள், கடவுள் இல்லை என்பவர்கள், நாஸ்திகர்கள், அவர்களை எப்படி திருப்தி செய்வது என்று சகோதரர் கேட்டார். கிறிஸ்தவர் பைபிளையும் இந்து வேதங்களையும் நம்பினால் அவரவர் வேதங்களை பற்றி பேசலாம். நாஸ்திகரிடம் என்ன பேசுவது? இன்று மதியம் எனது சொற்பொழிவை நீங்கள் கேட்டிருந்தால் பிரதான திறவுகோல் என்னவென்று கூறினேன். சூரா அல் இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் அறுபத்தி நான்கு. அது கூறுகிறது,
تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم.
எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பொதுவான கொள்கையில் இணைந்து வாருங்கள். தாவாவுக்கான பிரதான திறவுகோல் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பொதுவான கொள்கையில் இணைந்து வாருங்கள். நாஸ்திகரிடம் எப்படி பேசுவது என்று சகோதரர் கேட்டார். நாஸ்திகரிடம் ஏதாவது பொதுவான விஷயங்கள் இருக்கிறதா? பொதுவான கொள்கைகள்? எப்படி நாம் அவரிடம் பேசுவது? ஒரு நாஸ்திகரை சந்தித்தால் நான் முதலில் அவரை பாராட்டுவேன். நான் ஒரு நாஸ்திகரை பாராட்டுவேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் சகோதரர் ஜாக்கீர் ஒரு நாஸ்திகரை பாராட்டுகிறார் என்று. நான் பாராட்டுவதற்கு காரணம், ஒருவரின் தந்தை கிறிஸ்தவராக இருப்பதால் ஒருவர் கிறிஸ்தவர், ஒருவரின் தந்தை இந்துவாக இருப்பதால் ஒருவர் இந்து, ஒருவரின் தந்தை முஸ்லிமாக இருப்பதால் ஒருவர் முஸ்லிம். இந்த ஒரு நாஸ்திகர் சிந்திக்கிறார். அவர் மத பின்னணியிலிருந்து வந்திருக்கலாம், அவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், இந்துவாக இருக்கலாம். ஒரு கடவுள் மற்ற கடவுளோடு சண்டையிடுகிறார், கடவுளின் மனைவி கடத்தி செல்லப்படுகிறார், அவரது மனைவியை காப்பாற்ற பனிரெண்டு வருடங்கள் ஆகின்றன. எனக்கு பிரச்சனை வந்தால் என்னை காப்பாற்ற எத்தனை வருடங்கள் ஆகுமோ? கடவுள் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுகிறார். அவன் சிந்திக்கிறான், இவர்களை எப்படி நம்புவது? ஆகவே மறுக்கிறான். நான் அவனை பாராட்டுகிறேன், ஏனென்றால் அவன் இஸ்லாமிய சஹாதத் கலிமாவின் முதல் பகுதியை கூறிவிடுகிறான். லா இலாஹா, வணங்குவதற்குரிய கடவுள் இல்லை. அடுத்த கட்டத்தை நான் நிரூபிக்க வேண்டும். இல்லல்லா, இன்ஷா அல்லாஹ் அதை நான் செய்வேன். ஆக எனது பாதி பணி முடிந்துவிட்டது. ஒரு இந்துவிடமோ கிறிஸ்தவரிடமோ நீங்கள் வணங்கும் கடவுள் தவறானது என்று கூற வேண்டும். அதன் பிறகு தூய்மை மிக்க அல்லாவை வணங்கும் கொள்கையை அவருக்கு சொல்ல வேண்டும். இங்கு எனது பாதி பணி முடிந்துவிட்டது. அவர் ஏற்கனவே கடவுள் இல்லை என்று ஒப்புக்கொண்டார். எனது வேலை சுலபமாகிவிட்டதனால் நான் அவரை பாராட்டுகிறேன். லா இலாஹா, கடவுள் இல்லை. அதன் பிறகு இல்லல்லாவை நிரூபிக்க வேண்டும். அதை நான் இன்ஷா அல்லாஹ் செய்வேன். பல வழிமுறைகளை கேசட்டில் குறிப்பிட்டுள்ளேன். குரான் இறைவனின் வார்த்தையா, குரானும் நவீன விஞ்ஞானமும் என்ற தலைப்பில் இப்பொழுது சுருக்கமாக கூறுகிறேன். நான் அந்த நாஸ்திகரை பார்த்து, உங்களிடம் ஒரு பொருள், ஒரு மிஷின் கிடைத்தால், இதுவரை இந்த உலகில் யாரும் பார்க்காத மிஷின் அது. அந்த நாஸ்திகரை பார்த்து, அது உங்களிடம் கொண்டு வரப்பட்டு உங்கள் முன் வைத்துவிட்டு இந்த மெஷின், இந்த பொருளை உலகத்தில் இதுவரை யாரும் பார்த்ததில்லை. முதலில் உங்கள் முன்னே கொண்டு வந்து வைக்கப்பட்டுவிட்டது. இந்த பொருளை இயக்கும் வித்தையை முதலில் உங்களிடம் சொல்பவர் யாராக இருப்பார் சொல்லுங்கள். யூகிக்க முடியுமா? அதை விவரிக்கக்கூடிய முதல் மனிதன் யாராக இருக்க முடியும்? உங்களால் யூகிக்க முடியுமா? சொல்லுங்கள். அதை உற்பத்தி செய்தவர். வேறு யூகம்? அதை உருவாக்கியவர், அதை செய்தவர். இப்படியாக அந்த நாஸ்திகரின் பதில் அமையும். உற்பத்தியாளர், வடிவமைத்தவர், தயாரிப்பாளர், படைப்பாளர், இவ்விதமாக அமையும். இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் யாரும் பார்க்காத இயந்திரத்தை இயக்கும் வித்தையை சொல்லித் தருபவர் உற்பத்தியாளர், உருவாக்கியவர், படைப்பாளராக இருப்பார். இப்போது அவரிடம் இந்த உலகம் எப்படி உருவானது என்று கேளுங்கள். அவர் சொல்லுவார், இன்று விஞ்ஞானம் நமக்கு கூறுகிறது, ஆரம்பத்தில் ஒரு நெபுலா இருந்தது, பிறகு அது பிரிந்தது, பிக் பேங் என்ற மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டு அண்டங்கள், நட்சத்திர கூட்டங்கள், கிரகங்கள், நாம் வாழும் பூமி எல்லாம் உருவானது. இதுதான் பிக் பேங் தியரி. அப்படித்தான் இந்த அண்டம் உருவானது என்று சொல்வார். நீங்கள் அவரிடம் சொல்லுங்கள், இது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று. சூரா அல் அன்பியா அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பது அது கூறுகிறது,
أَوَلَمْ يَرَ الَّذِينَ كَفَرُوا
நம்மை மறுப்போர் சிந்திக்க வேண்டாமா?
أَنَّ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ كَانَتْ رَتْقًا فَفَتَقْنَاهُمَا
வானங்களும் பூமியும் ஒன்றிணைந்திருந்தன, அவற்றை நாமே பிரித்தோம். நான் குறிப்பிட்ட பிக் பேங் கொள்கையை கூறியது எப்போது? அது நேற்றுத்தான் விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று என்றால் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு. குரானில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கூறப்பட்டுள்ளது. யார் கூறியிருப்பார்கள்? ஒருவேளை தற்செயலாக நடந்திருக்கலாம் என்று அவர் கூறலாம். அவரிடம் விவாதம் செய்யாதீர்கள். அடுத்து கேளுங்கள், இந்த அண்டங்கள் படைக்கப்படுவதற்கு முன் இவை எப்படி இருந்தன என்று அவரிடம் கேளுங்கள். அது ஆவியாக இருந்தது என்று கூறுவார். நீங்கள் கூறுங்கள், இது குரானில் கூறப்பட்டுள்ளது. சூரா ஃபுசிலத் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் பதினொன்றில் அது துகான், புகையாக இருந்தது என்கிறது. இது சரியா தவறா என்று கேளுங்கள். ஆவி என்பதை விட புகை என்பதே பொருத்தமாக இருக்கும் என்பார். அவருக்கு விஞ்ஞானம் தெரிந்திருந்தால். பூமியின் அமைப்பு எப்படி என்று கேளுங்கள். அது உருண்டை என்று சொல்வார். இது எப்போது கண்டுபிடிக்கப்பட்டது என்று கேளுங்கள். அவருக்கு விஞ்ஞானம் தெரிந்திருந்தால் அவர் கூறுவார், ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் சர் பிரான்சிஸ் ட்ரெக் என்பவர்தான் முதன் முதலில் கப்பலில் உலகை வட்டமாக சுற்றி வந்தார். குரான் கூறுகிறது சூரா நாசியாத்தில் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது வசனம் முப்பதில்,
وَالْأَرْضَ بَعْدَ ذَلِكَ دَحَاهَا
அதன் பிறகு நாம் பூமியை முட்டை வடிவாக்கினோம். ஆஸ்ட்ரிச் கோழியின் முட்டை வடிவம் இங்கு குறிப்பிடப்படுகிறது. அது பந்தை போன்று உருண்டையாக இருக்காது. பந்தை போன்று உருண்டையாக பூமி இருக்காது என்று குரான் கூறுவதாக கூறுங்கள். இரு பக்கமும் சற்று சுருங்கி மத்தியில் புடைத்திருக்கும் என்று கூறுங்கள். ஆம், அதுதான் சரி, நீள் வட்டமுடையது என்பார். நீங்கள் உருண்டை என்கிறீர்கள். குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நீள்வட்டமுடையது என்கிறது. அதை யார் கூறியிருப்பார்கள்? ஆ, உங்கள் குரானை எழுதிய நபி அவர்கள் புத்திசாலியாக இருப்பார் என்று அவர் கூறுவார். நீங்கள் விவாதிக்க வேண்டாம். சந்திரனின் ஒளி சொந்த ஒளியா பிரதிபலிப்பா என்று கேளுங்கள். பிரதிபலிப்பு என்பார். குரான் கூறுகிறது சூரா ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் அறுபத்தி ஒன்றில், பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது சூரியன் நிலைத்து நிற்கும், தன்னை சுற்றாது என்று படித்தோம். குரான் கூறுகிறது சூரா அல் அன்பியா அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பத்தி மூன்றில்,
هُوَ الَّذِي خَلَقَ اللَّيْلَ والنهار
அல்லாவே இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தான்.
والشمس والقمر كل في فلك يسبحون.
ஒவ்வொன்றும் வான்வெளியில் நீந்துகின்றன. சூரியன் சுழன்று கொண்டே சுற்றுகிறது என்று குரான் கூறுகிறது. ஆனால் பள்ளியில் அதை கற்கவில்லை. அது நிலைத்து நிற்கும் என்றுதான் கற்றுத்தரப்பட்டது. இது விஞ்ஞானத்தின் புது கண்டுபிடிப்பு என்பவர் கூறுவார். சூரியனும் சுற்றுகிறது, ஒரு சுற்று முடிய இருபத்தி ஐந்து நாட்கள் எடுக்கின்றன என்பார். குரானில் இதை யார் சொல்லியிருப்பார்கள் என்று கேளுங்கள். அவர் அமைதியாக இருப்பார். இதை போல் குரான் உயிரியலை பற்றி பேசுகிறது. எல்லா உயிரினங்களும் நீரிலிருந்து படைக்கப்பட்டது என்று யார் சொல்லியிருப்பார்கள்? குரான் நீர் சுழற்சியை பற்றி கூறுகிறது. நீர் உறிஞ்சப்படுகிறது, வானம் கருக்கொள்கிறது, மழையாக பெய்கிறது. நீர் சுழற்சியின் முழுமையையும் கூறுகிறது. உப்பு நீரையும் சுவை நீரையும் பற்றி குரான் கூறுகிறது. உப்பு நீரும் சுவையான நீரும் இருக்கின்றன. அவை இரண்டு கலக்காமல் இருப்பதற்காக ஒரு கண்ணுக்கு தெரியாத தடுப்பு உள்ளது. சூரா ஃபுர்கான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் ஐம்பத்தி மூன்று, சூரா ரஹ்மான் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து வசனம் பத்தொன்பது இருபது. குரான் புவியியலை பற்றியும் பேசுகிறது. நாம் அவைகளை விஸ்தாரமாக படைத்தோம். வால் ஜிபால அவுதாதா மற்றும் மலைகளை பற்றி பேசுகிறது. சூரா நபா அத்தியாயம் எழுபத்தி எட்டு வசனம் ஆறு மற்றும் ஏழு. யார் கூறியிருப்பார்கள்? கேட்டுக்கொண்டே இருங்க. அவரால் உங்களுக்கு கொடுக்க முடிந்த ஒரே ஒரு பதில் தற்செயலாக நடந்தது என்பதுதான். ஆனால் அவரால் அவ்வாறு கூற முடியாது. நீங்கள் அவரிடம் வாய்ப்பு தத்துவத்தை கூறுங்கள். அது தற்செயல் நிகழ்வாக இருந்தால், எடுத்துக்காட்டாக நான் ஒரு காசை சுண்டி விடுகிறேன். நான் சரியாக சொல்வதற்கான வாய்ப்பு எவ்வளவு? இரண்டில் ஒரு பங்கு. அது தலையாகவோ பூவாகவோ விழலாம். நான் தற்செயலாக யூகித்தால் நான் சரியாக இருக்க வாய்ப்பு பாதி உள்ளது. இரண்டில் பாதி ஒன்று. நான் அந்த காசை இருமுறை சுண்டிவிட்டு நான் இருமுறையும் சரியாக இருக்க வாய்ப்பு பாதிக்கு பாதி நான்கில் ஒரு பங்கு இருபத்தி ஐந்து சதவிகிதம் உள்ளது. நான் மூன்று முறை சுண்டிவிட்டு மூன்று முறையும் சரியாக இருக்க வாய்ப்பு இரண்டில் பாதி ஒன்று, இரண்டில் பாதி ஒன்று, இரண்டில் பாதி ஒன்று, எட்டில் ஒரு பங்கு பனிரெண்டரை சதவீதமாகும். இதை போலவே நீங்கள் வாய்ப்பு தத்துவத்தை குரானுடன் செய்து பாருங்கள். குறிப்பாக பூமியின் வடிவத்தை எத்தனை விதமாக சிந்தித்து பார்க்க முடியும் கூறுங்கள். ஒருவர் முப்பது வடிவங்களை சிந்திக்கலாம். அது சதுரமாக இருக்கலாம், தட்டையாக இருக்கலாம், நாற்கோணமாக இருக்கலாம், நீள் சதுரமாக இருக்கலாம், முக்கோணமாக இருக்கலாம், கோளமாக இருக்கலாம், முப்பது வகையாக இருக்கலாம். இதில் சரியான வடிவத்தை யூகிப்பவர்களுக்கு இருக்கும் வாய்ப்பு முப்பதில் ஒரு பங்கு. சந்திரனின் ஒளி சொந்த ஒளியா பிரதிபலிப்பு ஒளியா? சரியாக யூகிக்க இருக்கும் வாய்ப்பு இரண்டில் ஒரு பங்கு. இரண்டு பதில்களும் சரியாக இருக்கும் வாய்ப்பு முப்பதில் ஒன்று, இரண்டில் ஒன்று ஆக அறுபதில் ஒன்று. எல்லா உயிரினங்களும் எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதற்கு ஒருவர் யூகிக்கலாம். குறிப்பாக அரேபிய பாலைவனத்தை சேர்ந்த ஒருவர் முதலில் மணல், மரம் அல்லது வேறு உலோகங்கள், அலுமினியம் அல்லது இரும்பு, இவ்வாறு பத்தாயிரம் பொருட்களை குறிப்பிட்டு உயிரினங்கள் இதனால் படைக்கப்பட்டது என்று கூறலாம். அவர் கடுமையாக யூகித்து சரியாக இருக்க வாய்ப்பு பத்தாயிரத்தில் ஒன்று. மூன்றுமே சரியாக இருக்கும் வாய்ப்பு முப்பதில் ஒன்று, இரண்டில் ஒன்று, அதிலிருந்து பத்தாயிரத்தில் ஒன்று ஆக அறுபதாயிரத்தில் ஒன்று. இதை கணக்கிட்டால் புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று ஏழு, அதாவது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஏழு சதவீதம். மூன்று விஷயங்களில் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஏழு சதவீதமானால் நீங்கள் குரானில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவியல் கணிதம் பற்றிய சுமார் ஆயிரம் வசனங்களை எடுத்துக்கொண்டால் அவை புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆகும். இதில் ஐம்பது பூஜ்ஜியங்கள் சேர்ந்தாலும் சமன்பாடு பூஜ்ஜியம் தான். அவர் கடுமையாக யூகித்தாலும் வாய்ப்பு பூஜ்ஜியம் தான்.
இதை யார் எழுதியிருப்பார்கள்? அவர் பதில் சொல்வார், படைத்தவர், உற்பத்தியாளர், தயாரிப்பாளர் என்று. அவனை நாம் தூய்மைமிக்க அல்லாஹ் என்கிறோம். நான் சுருக்கமாக கூறிவிட்டேன். அதிக விளக்கங்களுக்கு குரான் இறைவனின் வார்த்தையா என்ற எனது கேசட்டை பாருங்கள். பலவிதமாக அல்லாவை பற்றிய நிரூபணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. சகோதரர் கேட்ட மூன்றாவது கேள்வி, ஒரு கடவுளுக்கே அவருடைய வேதங்கள் தவறு என்று எப்படி புரிய வைப்பது என்று கேட்டார். என்னுடைய சொற்பொழிவில் ஒரு உறுதியான தத்துவ சோதனை ஒன்று பற்றி சொன்னேன். சூரா இஹ்லாஸ் அத்தியாயம் நூற்றி பன்னிரண்டு வசனம் ஒன்றிலிருந்து நான்கு வரை. நீங்கள் அவரிடம் கூறுங்கள், நீங்கள் கடவுள் என்றால் சோதனையில் தேர்ச்சி பெற வேண்டும். யாராவது உங்களிடம் இது ஒரு தங்க ஆபரணம் என்று கூறுகிறார்கள், அதை விற்க முற்படுகிறார்கள். இருபத்தி நான்கு கேரட் தங்கம், என்ன செய்வீர்கள்? வாங்குவீர்களா? சொன்ன உடனே வாங்குவீர்களா? அது உண்மையான தங்கமா இல்லையா என்று சோதிப்பீர்கள். அதை உரைக்கல்லின் மீது வைத்து பரீட்சிக்க வேண்டும். நகைக்கடைக்கு சென்று இதை ஒருவர் எனக்கு விற்க விரும்புகிறார், இதை அவர் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் என்று கூறுகிறார், இதை பரிசோதித்து பாருங்கள் என்றால் அவர் ஆபரணத்தை வாங்கி அதை உரைக்கல்லில் தேய்த்து அதன் நிறத்தை ஒப்பிட்டு பார்ப்பார். இருபத்தி நான்கு கேரட்டாக இருந்தால் இருபத்தி நான்கு கேரட் என்பார், இருபத்தி இரண்டாக இருந்தால் இருபத்தி இரண்டு என்று கூறுவார், பதினெட்டாக இருந்தால் பதினெட்டு என்று கூறுவார். அது தங்கமே இல்லாமலும் இருக்கலாம். ஏனென்றால் மின்னுவதெல்லாம் தங்கம் அல்ல. உதாரணத்திற்கு ரஜினிஷை எடுத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு ரஜினிஷை நாம் பார்ப்போம். அவர் கடவுளாக இருந்தால் சூரா இஹ்லாஸோடு ஒப்பிட்டு பாருங்கள்.
குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அது கூறுகிறது அல்லாஹ் ஒருவனே. ரஜினிஷ் ஒருவர் தானா? யாராகவும் இருக்கலாம். கடவுள் என்று கூறிக்கொள்ளும் யாராகவும் இருக்கலாம். இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், ராமர், லக்ஷ்மணர், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் வழக்கமாக அவர்கள் வணங்கும் முக்கிய கடவுள்களை ஒப்பிடுவதில்லை, அது இயேசுவதாக ஆகிவிடும். குரான் கூறுகிறது சூரா அன்ஆம் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி எட்டில், அவர்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்கள் அறிவில்லாமல் வரம்பை மீறி அல்லாவை திட்டுவார்கள். ஆகவே தன்னை கடவுள் என்று கூறிக்கொள்ளும் இது போன்ற நபர்களை சூரா இஹ்லாஸ் போன்ற உரைக்கல்லை வைத்து சோதிப்போம். அவர்கள் கடவுள் இல்லை என்று நிரூபிப்போம். அவர்கள் கடவுள் இல்லை என்றால் வேதங்கள் சரியா தவறா என்ற கேள்விக்கே இடமில்லை. இதுவே எனது பதில்.